அல்லாஹ்வுடைய ரசூல் ஓடி ஓடி சொல்லிக் கொடுத்த பாடமே படியுங்கள். அந்த படிப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்த வேண்டும், நேர்மையான வாழ்வை தர வேண்டும், நியாய அநியாயங்களை உணர்த்த வேண்டும், தர்மம் அதர்மத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த இல்மை படித்த ஒரு சமூகம் எந்த இடத்திலும் தோற்காது என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். ரொம்ப கஷ்டப்படுறோம். எல்லாமே வசப்பட்ட காலத்திலேயும் அல்லாஹ்வுடைய ஞானத்தை அறிவை கற்றுக்கொள்வதில் ஈமானிய சமூகம் பின்தங்கியே இருக்கிறோம் இல்லையா? இவர் ஓதவே இல்லை, இவர் ஓதறக்கு முயற்சி எடுக்கவே மாட்டார், இவர் படிக்கவே மாட்டார். ஆனா என் புள்ள எப்படியாச்சும் குரான்ல மிகப்பெரிய மேதையாக மாத்திரணும். எப்படி சாத்தியப்படும்? நீயும் ஓது, சொல்லுங்க, மகனையும்.